40, 42 வயசு அப்போ தான் முதல் முறையாக என்னோடய முடிவுகளை நானே எடுத்தேன். நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணணும். கேலி பேசுனாங்க, அட்வைஸாக சொன்னாங்க, எதையும் நான் கேட்கல. சரி, நம்மளுக்கு இதுதானே நல்லா தெரியும், அப்போ இது நம்ம இதுலேயே ஏன் வந்து தொழில் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இதில் இறங்கியாச்சு. என்னோட ப்ராடக்டில் நான் 100 ருபீஸ்க்குள்ளே எவ்வளோ ப்ராடக்ட் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணேன். நான் வந்து யாருமே வந்து ஜூட் பேக்கில் லைனிங் இருக்காது. யார்கிட்ட நான் வந்து இது சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன். என்னோட பேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் லைனிங் இருக்கும். ஸோ that அது வந்து ரொம்ப லைஃப் இருக்கும், ஃபேன்சியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா என்னோட ப்ராடக்ட் நான் அனுப்பிட்டு இருக்கேன். இதில் gst வாங்கி நான் இப்போ பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. வணக்கம், என் பேர் krishnaveni. நான் வந்து RK Jute பேக்குங்கிற பேரில் 5 வருஷமாக ஜூட் பேக் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பிஸ்னஸ்க்குள்ளே எப்படி வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம்தான். ஸ்கூலிங் வந்து கும்பகோணத்தில் படித்தேன். எங்கள் அம்மா அப்பா வீடு அங்கே வந்து கும்பகோணத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். என் கூட பிறந்தவங்க மொத்தம் நான் என்னோட சேர்த்து 5 பேர். நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்க வைக்கல, போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டாங்க. அலையன்ஸ் தேடிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் நான் வந்து டெய்லரிங்கு, எம்ப்ராய்டிங்கு இந்த மாதிரி எல்லா கோர்ஸுமே நான் கற்றுக்கிட்டேன். ஷார்ட் ஹேண்ட் கூட போயிருக்கேன், டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன். இந்த மாதிரி அந்த டயத்தை யூஸ்ஃபுல்லாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் நான் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே என்னோட ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் டைமை நான் வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். அது வந்து என்னோட பெஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஆசை அப்படிலாம் இல்லை. எங்கள் வீட்டில் அப்படியே கொண்டு போயிட்டாங்க. என்னென்னா படித்தா மட்டும் போதும், அதுக்கப்புறம் ஒரு அலைன்ஸ் பார்ப்போம், அது கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே தான் ட்ராவல் ஆக போகிறீங்க அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே கொண்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு இதுதான் ஆசை அப்படின்லாம் சொல்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் அப்போ கிடையாது. இப்போ வந்து நிறையா எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்கிறாங்க. ஆனால் முன்னாடி அப்படி கிடையாது. நான் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் அப்படி தான் என்னோடய ட்ராவல் இருந்தது. நிறைய கிட்ஸுக்கெலாம் டியூஷன் எடுக்கிறது இந்த மாதிரிலாம் கூட பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் படுக்கிற வரைக்கும் ஃபுல் டே பிஸியாக இருப்பேன். அந்த மாதிரி தான் நான் என்னை வச்சுக்கிட்டேன். டெய்லரிங் அப்பயே தெரியும் எனக்கு. அதுக்கப்புறம் அலையன்ஸ் அமைஞ்சு நான் மதுரைக்கு வந்துட்டேன். மதுரையில் என் கணவர் குடும்பமும் வந்து முழுக்க தொழில் குடும்பம் தான். அவங்க தொழில் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து வீட்டில் வேலையை மட்டும் பார்த்தா போதும், உங்கள் குழந்தைங்கள வளர்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தாங்க. வெளியில் விடக்கூடாது, நம்ம வந்து எதுவும் பிஸ்னஸ்லாம் பண்ண வேணாம், எதுவும் வேலைக்கெல்லாம் போக வேணாம் அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்கம்னு சொல்ல முடியாது. வேணாம், கஷ்டப்பட வேணாம், அப்பா அம்மாட்ட அப்படி தானே இருந்த, அதே மாதிரி இங்கேயும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிற கணவர் தான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ஆனால் நான் எதுனாலும் கற்றுக்கிறதுக்குலாம் அலோவ் பண்ணுவாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் ஹிந்தி வந்து 3 கிளாஸ் முடித்தேன் நான். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஜூட் பேக் மேக்கிங் பற்றி ஒரு இன்ஸ்டியூஷனில் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் ஆடு பார்த்தேன். அப்போ நானும் என்னோடய நெய்பர்ஸ்லாம் சேர்ந்து போய் அங்கே கற்றுக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பேசிக்காக டெய்லரிங்கும் தெரிஞ்சதுனால நான் அதை ஈஸியாக கிராஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து அவங்க சொல்லி கொடுத்ததோடு இல்லாமல் வேறு வேறு ப்ராடக்ட் அதிலே வந்து இன்னும் என்ன இன்னோவேஷனாக கொண்டு வரலாம் அப்படின்னு செஞ்சு செஞ்சு காமிச்சேன். அவங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட்லாம் ரொம்ப பிடிச்சது. ஆனால் அப்பயே அவங்க சொன்னாங்க, ஏன் இதை வந்து நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து செய்யக்கூடாது, உங்களுக்கு நல்லா வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் ஐடியா இல்லை, நான் அதுக்காக வரல, என்னோடய டைமை யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை கற்றுக்க வந்தேன், ஒரு என்டர்டெய்னிங்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட. ஆனால் நான் அந்த நோக்கத்தில் அப்போ போகலை, பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணத்தில் இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன். முதல் முறையாக 40-42 வயசு அப்போ தான் முதல் முறையாக என்னோட முடிவுகளை நானே எடுத்தேன். நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணணும், நம்மளுடைய அடையாளத்தை வெளியில் கொண்டு வரணும். இன்னாரோட மகள், இன்னாரோட சிஸ்டர் இவ, இன்னாரோட ஒய்ஃபு அப்படின்னே நான் வந்து என்னை ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்ம ஒரு தொழில் பண்ணணும், அதன் மூலமாக பணம் பண்ணணும். ஆனால் அந்த தொழில் வந்து நம்மளுக்கு பிடிச்சதாக இருக்கணும். கண்டிப்பாக நம்ம வந்து வேலைக்கு போய் அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை இனிமேல் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து தொழில் பண்ணணும்னு நினச்சேன். அப்போ எனக்கு தெரிஞ்சது இந்த கோலமும் ஜூட் பேக் மேக்கிங்கும் தான். நம்ம ஏன் இதை வந்து பிஸ்னஸாக எடுத்து செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. நான் அதை முதல்ல எல்லாத்தையும் சொன்னேன். சொல்லும்போது அதெல்லாம் வந்து ஜெயிக்காது, இதில் வந்து என்ன பண்ணிட முடியும், பெருசாக பை தச்சு என்ன சம்பாரிச்சிட முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் அவங்க சொல்கிறதையும் நான் கேட்டுக்கிட்டேன். ஆனால் எய்த்துலாம் சொல்லலை. ஆனால் என்னோட ஆசைகளை வந்து நான் இது பண்ணி யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியாக இல்லை இனிமேலும் அப்படின்னு முடிவு கரெக்டாக இருந்தேன் நான். கண்டிப்பாக நான் இதை தான் பண்ண போகிறேன், கோலம் தான் போட போகிறேன். அது எப்படி நம்ம யாரோ ஒரு வாசலில் போய் போடுறதெல்லாம் என்ன நல்லாவா இருக்குது அப்படின்லாம் சொல்லி கோலம் போடுறது இல்லையும் சரி, பேக் மேக்கிங்லேயும் அப்படிலாம் கேலி பேசினாங்க, அட்வைஸாக சொன்னாங்க. இதையும் நான் கேட்கல. சரி, நம்மளுக்கு இதுதானே நல்லா தெரியும், அப்போ இது நம்ம இதுலேயே ஏன் வந்து தொழில் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இதில் இறங்கியாச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்தேன். முதல்ல நான் மட்டும்தான் தைச்சேன். எனக்குன்னு ஒரு மிஷினை வாங்கிக்கிட்டு அதை மட்டும் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் என் உழைப்பு பத்தலை, ஏன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு என்னை போலே ஆர்வம் இருக்கிற ஒரு 4-5 லேடிஸை எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே சூஸ் பண்ணேன். அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அதில் வந்து ஒரு 4 பேர் நல்லா இப்போ வரைக்கும் எனக்கு தச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஆர்டர்ஸ் வந்து பெருசாக வந்தது. ஒரு 2000 பேக் 5000 பேக்குன்னு ஆர்டர் வந்தது. தாம்பூல பைகள் ஆர்டர் வந்ததுன்னா டக்குன்னு 2 ஜென்ஸ் இருக்காங்க, அவங்களும் அவங்க தொழிலை பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னோடய ஆர்டர்ஸ்க்காக நான் வந்து அந்த டெய்லர்ஸையும் கூட்டுக்குவேன். இந்த மாதிரி என் தொழில் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்கேன். நான் ஆல் ஓவர் இந்தியா என்னோடய ப்ராடக்ட் நான் அனுப்பிட்டுருக்கேன். இதில் gst வாங்கி நான் இப்போ பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. என்னோட இன்னொரு ஐடியா இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஜூட் பேக்னாலே காஸ்ட்லி தானே அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. 200 எபோவ் இருக்கும், சாதாரண மக்கள் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம மைண்ட் செட்டாக இருந்தது. என்னோட ப்ராடக்டில் நான் 100 ருபீஸ்க்குள்ளே எவ்வளோ ப்ராடக்ட் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணேன் நான். ஸோ எல்லாருமே அதை வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இதுக்கு கொண்டு வந்தது ஒரு மனநிறைவான ஒரு தொழில்னு சொல்லலாம். என்னென்னா ஒரு பூமிக்கு கேடு விளைவிக்காத ஒரு பொருளை நம்ம தயாரிக்கிறோம். நம்ம பக்கத்தில் உள்ள லேடிஸே நம்மளும் வளர்றோம், நம்மளை சார்ந்து ஒரு 4 பேரையும் வளர வைக்கிறோங்கிறதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அது ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதை தவிர முதல்ல இந்த ஜூட் பேக் மட்டும் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் இதுலேயே நான் ஓன் பேகு, துணிப்பைகள், துணி தாம்பூல பைகள், மஞ்சப்பை சொல்லுவோம்ல, அதை எல்லாமே நான் இதில் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் பிரிண்டிங் அதிலே பண்ணி கொண்டு வந்தேன். பிரிண்டிங் எங்களுக்கு கஸ்டமைஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொதுவாக வந்து ஜூட் பேக் வந்து எல்லாருமே செய்கிற மாதிரி நம்ம லஞ்ச் பேகு, ஷாப்பிங் பேகு, ஒரு வாட்டர் பாட்டில் பேகு இந்த மாதிரி மட்டும் செய்யாமல் இதில் கண்டிப்பாக ஏதாவது க்ரியேட்டிவாக இருந்தால் தான் நம்ம ப்ராடக்ட் என்னென்னு பார்ப்பாங்கங்கிற ஒரே ஐடியாவில் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ப்ராடக்ட் இதில் கொண்டு வந்தேன். இதில் வந்து முதல்ல லைனிங் கொடுத்தேன். நான் வந்து யாருமே வந்து ஜூட் பேக்கில் லைனிங் இருக்காது யார்கிட்ட நான் வந்து இது சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன். வந்து நான் என்னோடய பேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் லைனிங் இருக்கும். ஸோ that அது வந்து ரொம்ப லைஃப் இருக்கும், ஃபேன்சியாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து ஒரு ரஃப்யூஸு, ஒரு ஷாப்பிங் பேகு, லஞ்ச் பேகு இந்த மாதிரி கொண்டு போன இடத்துல இந்த ஜூட் பேக்கை ஃபேன்சியாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து நான் லைனிங் வச்சு சொல்கிறேன். அதனால் இது என்னோடய ப்ராடக்ட் சில இதை காட்டுறேன், உங்களுக்கு பாருங்கள். எல்லாரும் வந்து நார்மலான ஒரு வாட்டர் பாட்டில் தான் இது பண்ணாங்க. இதை வந்து நான் ஒரு விரல்லே இதை இந்த வாட்டர் பாட்டிலை நம்ம தூக்கிக்கலாம். இது வந்து வாட்டர் பாட்டில் மட்டும்தான் கொண்டு போகணும்னு இல்லை, ஃப்ளாஸ்க்கு இதெல்லாம் வச்சு கொண்டு போகிற மாதிரி இதில் ஃபுல்லாக லைனிங் கொடுத்து தச்சிருக்கேன். ஸோ that இது எப்படி இருக்கும் அப்படின்னா இதோட இதை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை இதில் வச்சு இது ஒரு விரலில் இப்படி ஹேங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக யாருனாலும் எடுத்துகிட்டு போக முடியும். வண்டியில் வந்து அந்த ஹூக்கில் மாட்டிட்டோம்னா நம்ம இதிலே 1 லிட்டர் தயார் பண்ணுறேன். இது வந்து ஹாஃப் லிட்டர். இப்போது இதிலே 1 லிட்டரு 2 லிட்டர் வரைக்கும் நான் தயார் பண்ணுறேன். இதை வந்து இதில் வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சு வண்டியில் இது பண்ணால் ரொம்ப ஓரளவுக்கு ஹீட்டு ரொம்ப இதாக இருக்காது, தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்காது, ஓரளவு நீங்கள் பிடிச்சி வச்ச மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சின்ன ஹேண்ட்பேக் பாருங்கள், ஹேண்டியாக இருக்கும். இதில் வந்து மொபைலு, கொஞ்சம் பணம், சாவி இதெல்லாம் வச்சு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ப்ளைன் பேக்காக இருக்குதுன்னு நினைக்க வேணாம், இதோட ஷேப்பே ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயும் ஃபுல்லாக லைனிங் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து இன்னரில் ஒரு பேக்கெட்டும் இருக்கும், இன்னர் பேக்கெட்டும் இருக்கும். இதில் மொபைலோ அல்லது கார்டு வச்சுக்கிற மாதிரி. இந்த ஷேப்பை பாருங்கள். இதில் வந்து நார்மலாக இப்படி தைக்காமல் இதில் ஒரு கீ செயின் ஹேங் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ that வந்து டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இது அதிலே வேறு கலரு, இது லெமன் எல்லோ, இதுவும் அதே மாதிரி மேக் பண்ணது தான். File folder, இதில் உள்ள பேடு இது பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே என்னோடய டேக் இருக்கும். இதில் நீங்கள் வாங்குகிற பேக்கில். அப்படி ரீசெல்லிங் தான் பண்ணணும், உங்கள் நேம் வேணாம் அப்படின்னு நினச்சாலும் நான் அதை வைக்காமல் உங்களுக்கு செஞ்சு தருவேன். இதில் வந்து 4 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். 2 ஓப்பன் கம்பார்ட்மெண்ட்டு, 2 ஜிப்பர் கம்பார்ட்மெண்ட் இருக்கும். இந்த சைடும் இந்த சைடும் எல்லாமே A4 size அளவு, டாக்குமெண்ட் சைஸ் அளவு தான் நான் பண்ணியிருக்கேன். அதனால் டாக்குமெண்ட்டும் வச்சுக்கலாம், A4 school college போகிறவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் யூஸுக்கும் நல்லாயிருக்கும் இது. இதுவும் நீங்கள் கஸ்டமைஸ்டாக என்ன சைஸ் வேணும், வேறு கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ்டாக வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்லிங் பேக்கு. இது வந்து ஜுக்கோன்னு ஒரு மெட்டீரியலு. இது வந்து not like இப்போ ஜூட்டு மாதிரி இருக்காது. இந்த மெட்டீரியல் வந்து ஜூட்டும் காட்டனும் மிக்ஸ் பண்ணது. இதோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். இது ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லி அது ஜூட்டை விட. இந்த ஸ்லிங் பேக்கு என்னோடய ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஜுக்கோவில் இந்த மாதிரி மேலே கலம்காரி வச்சு, ப்ரொக்கேடு வச்சு, என்னென்ன கிளாத் அவைலபிளாக இருக்குது, இல்லை எது கஸ்டமர் விரும்புகிறாங்களோ அது மாதிரி மேலே வச்சு தைக்கிறது தான். இதில் அட்ஜஸ்டபுளுக்கும் கொடுத்துருக்கேன் நான். ஸோ that அவங்கவுங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்குள்ளேயும் ஜிப்பு இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக லைனிங் கொடுத்துருக்கேன். இதுலேயும் வந்து ஒரு ஓப்பன் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் கார்டு ஹோல்டிங்காக பர்ஸ் இது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மேக்னெட் அட்டாச் பண்ணி இதை வச்சுருக்கேன். கிராஸ் ஷோல்டர் போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி போட்டுக்க முடியும். ஜூட் பேக்கில் கண்டிப்பாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் இது. இது ஹேண்ட் பெயிண்டிங்கு. இதில் பெயிண்ட் இது பண்ணி நான் செஞ்சேன் இது. இதில் உள்ள ஜிப்பை பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே இருக்கிற மாதிரி ஜிப்பு வச்சுருக்கேன். ஜிப்பு மேலே தெரியாது. மற்ற பேக்கில் வேறு மாதிரி தைச்சிருப்போம். இதுலேயும் அப்படி தான் ஃபுல்லாக லைனிங்கு. இதில் எப்படின்னா உள்ளே இங்கே ஒரு பேக்கெட் இருக்கும், இதில் வந்து ஒரு ஜிப்பர் கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல எல்லா பேக்லேயும் இருந்த மாதிரி இங்கே ஒரு ஓப்பன் கம்பார்ட்மெண்ட். ஸோ that இதில் வந்து நீங்கள் ஒரு நாள் ட்ரெஸ்ஸையே நீங்கள் வச்சு நீட்டாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த பேக் பாருங்கள். இது வந்து ஜூட்டும் கிளாத்தும் வச்சு நான் செஞ்சுருக்கேன். ஜூட்டுக்கு மேலே வந்து இந்த கிளாத்தை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். All over the bag. Base மட்டும் ஜூட்டில் இருக்கும் பாருங்கள். இதுலேயும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லைனிங் வரும். இதே மாதிரி தான் ஹேண்டில்லாம் வந்து லாங்காக கொடுத்துருக்கோம், எல்லாருமே ஷோல்டரில் போட்டுக்கிற மாதிரி. இது வந்து தாம்பூல பைகள். இப்போ தாம்பூல பைகள் வந்து ஜூட் பேக் மட்டுமே எங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக வருது, எங்களால் அவ்வளோ இது பண்ண முடியாது, ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக பண்ணினது தான் இது. இது 45 ருபீஸ் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜூட்டு வரும், சுற்றி வர்றது நானும் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து துணி வந்து நல்லா GSM அதிகம்தான். இது வந்து ஜூட்டுக்கு ஈக்குவலாக திக்காக தான் இருக்கும். பார்க்க அப்படி தெரியாது, உங்களுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதுக்காக மேக் பண்ணது தான் இது. இது லேப்டாப் பேக்கு ஜுக்கோ மெட்டீரியலில் செஞ்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. உள்ளே வந்து லாங் ஹேண்டிலும் இருக்குது, நீங்கள் ஷோல்டரில் போட்டுக்கலாம், ஜென்ஸே யூஸ் பண்ணுற அளவுக்கு. இந்த இடத்துல லேப்டாப் வைக்கிறதுக்காக இப்படி ஒரு இதை கொடுத்துருக்கோம். ஸ்பாஞ்ச் மெட்டீரியல் இது. ஸோ that laptop வந்து எந்த ஒரு இதுவும் ஆகாது, சேஃபாக இருக்கும். இதில் வச்சுட்டு இதை வந்து வெல்க்ரோ வச்சு மூடிட வேண்டியதான். இந்த இடத்துல ஒரு ட்ரெஸ் வச்சு கொண்டு போக முடியும். இது நல்ல ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பேக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பிரிண்டட் ஜூட்டு. பிரிண்டட் ஜூட்லேயும் பர்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பார்ட்மெண்ட் வரும். இதில் 1 ஓப்பன் கம்பார்ட்மெண்ட்டே 2 வரும். இந்த ஜிப்பர் கம்பார்ட்மெண்ட் இந்த பக்கமும் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. இதை தவிர கார்டு ஹோல்டிங்கே 4 வச்சுக்கலாம். 4 கார்டு ஹோல்டர் இருக்கிற மாதிரி நான் சரி செட் பண்ணியிருக்கேன். இந்த பர்ஸ் பாருங்கள், ஹேண்டியாக இருக்கும் யூஸ் பண்ண.
இதுவும் கார்டு ஹோல்டர்ஸ் இருக்கு.
உள்ளே எல்லாமே இருக்குது. இங்கே அடியில் ஒரு ஃபுல்லாக கம்பார்ட்மெண்ட்டு, இங்கேயும் ஒரு ஜிப்பர் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதை தவிர இங்கே வந்து ஆதார் கார்டு ஏதாவது வச்சுக்கலாம். இந்த சைட்லேயும் 2 கார்டு ஹோல்டிங் பர்பஸ் இருக்குது. யூசேஜுக்கு நல்லாயிருக்கும் அது. இப்போ என்னோட இது என்னென்னா, நல்லா ஓரளவு வளர்ந்துட்டேன். இப்போ வந்து சிங்கிள் பேக்கும் என்கிட்ட கிடைக்கும். மற்றவங்க ஓரளவு வளர்ந்தவங்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்கள்ட்ட பல்க் ஆர்டர்ஸ் மட்டும்தான் கிடைக்குங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. எபோவ் 50 பீசஸ்க்கு மேலே தான் நீங்கள் கொடுக்கணும் அவங்கள்ட்டலாம். இங்கே அப்படி கிடையாது. நான் சிங்கிள் பீஸும் தருவேன், 5000 பீஸு கூட ரெடி பண்ணி தருவேன். அந்த மாதிரி நாங்கள் ஒரு செட்டப் இப்போ கொண்டு வந்துட்டேன் நான். அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இதையும் நீங்களும் பிஸ்னஸாக எடுத்து செஞ்சுக்கலாம். மேக்கிங் வீடியோலாம் நான் நிறையா யூடியூப்ல போடுறேன் நான். அதை பார்த்தும் நீங்கள் கற்றுக்கலாம். இல்லை உங்கள் ஊரில் இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி மேக்கிங் இது வந்து சொல்லித்தர்றாங்க அப்படின்னா அவசியம் போய் கற்றுக்கோங்க. நீங்களும் இதையே தொழிலாகவும் செய்யலாம். அதர்வைஸ் இதை வாங்கி நீங்கள் ரீசேலும் பண்ணலாம். எங்கிட்டே ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் ரீசேலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இதில் நிறைய இருக்குது. எல்லா இதுலேயுமே இப்போ ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அதில் கூட ஒரு மனநிறைவு இருக்காது. ஏன்னா நம்ம யாருக்கும் கீழே வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு இதே இருக்கும். ஒரு தொழில் பண்ணும்பொழுது எப்படின்னா நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நம்மளே ஒரு 10 நிமிஷம் நான் கவலைப்பட்டுட்டு வரேன்னு நம்மளே நினச்சா கூட நம்மளால் கவலைப்பட முடியாது. நம்ம டே வந்து ரொம்ப பிஸியாக போகும். ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ பிஸியாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம துன்பங்களையே மறந்துடுவோம்னு சொல்லலாம். அது மாதிரி நல்லா பிஸியாக இருக்கும். நம்மளும் வளருவோம், நம்மளை சார்ந்தவங்களையும் வளர வைப்போம். நம்மளுக்கும் டைமும் கிடைக்கும், ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைமும் கிடைக்கும். ஸோ எல்லாருமே தொழில் முனைவராக வரணும்னு கேட்டுக்கிறேன்.